பாஸ்கர் அமெரிக்க தேசத்திலுள்ள நியூயார்க் பட்டணத்திற்கு படிக்கச் சென்றிருந்தார். ஒவ்வொரு புதன்கிழமை மதியமும் நடைபெறும் ஒரு ஆராதனைக்கு செல்வது அவருடைய வழக்கம். ஒரு நாள் அவர் ஆலயத்திற்குள் செல்லும் பொழுது வாசலில் அழுக்கான உடையணிந்த பிச்சை எடுப்பதற்காக நிற்பது போன்ற ஒரு மனிதரை பார்த்தார். என்றாலும் ஆலயத்தின் உள்ளே சென்று விட்டார். ஆலயத்தில் அவர் இருந்தபொழுது ஆலய பணியாளர் ஒருவர் வெளியே நின்றவரிடம் போய் சற்று பேசிக் கொண்டிருந்தார். பின்னர் அந்த மனிதர் விரைந்து ஆலயத்தை விட்டு போய்விட்டார். பாஸ்கருக்கு எரிச்சலாக இருந்தது. தேவையோடு வந்த ஒருவருக்கு இவர்கள் எந்த உதவியும் செய்தது போல் இல்லை, ஆலயத்தின் உள்ளும் வரச் சொல்லவில்லை, என்ன இது கிறிஸ்தவ அன்பு என்று மனதிற்குள்ளே புலம்பிக் கொண்டார். அடுத்த வாரம் முழுவதுமே அடிக்கடி அதை குறித்து நினைத்தவராக அந்த ஆலய பணியாளரை ஒரு குற்றவாளியை பார்ப்பது போல நினைத்துக் கொண்டிருந்தார். அடுத்த வாரம் புதன்கிழமை ஆராதனைக்குச் சென்று அவர் ஆராதனை முடிந்தவுடன் அங்கே இருந்த போதகரை பார்த்து கடந்த வாரம் நடந்த சம்பவத்தைச் சொல்லி தான் மிகவும் வருத்தப்படுவதாகவும் வேதனைப்படுவதாகவும் கூறினார். அதற்கு போதகர் சிரித்துக்கொண்டே, அவரை வெறுமையாய் அனுப்பவில்லை, இப்படி வருபவர்களுக்கு அருகிலுள்ள உணவகத்தில் உணவு கொடுப்பதற்காக நாங்கள் ஏற்கனவே டிக்கெட் வாங்கி வைத்திருப்போம். அன்று வந்த அவரையும் அந்த டிக்கெட் கொடுத்துதான் அனுப்பி வைத்தோம். அவர் ஆலயத்திற்கு உள்ளே வந்திருந்தாலும் நன்றாக இருந்திருக்கும். ஆனால் அவருக்கு விருப்பமில்லை, எனவே நாங்கள் கட்டாயப்படுத்தவில்லை என்று கூறினார். அப்பொழுதுதான் பாஸ்கர் தான் எவ்வளவு குறுகிய மனமுடையவனாய் தவறான எண்ணம் கொண்டேன். அவர்களை குறைகண்ட நானாவது அக்கறை இருந்தவனைப் போல செயல்பட்டு இருந்தால் ஆலயத்தை விட்டு போன அந்த மனிதன் பின்னால் ஓடிப்போய் அவனுக்கு ஏதாவது உதவி செய்திருக்கலாமே என்ற உணர்வை பெற்றார். அன்று முதல் பாஸ்கர் இரண்டு காரியங்களுக்காக ஜெபித்தார். கடவுளே, நான் மற்றவர்களை குறை காணும் நோக்கம் உள்ளவனாய் வாழாமல் தேவை உள்ளவர்களின் தேவைகளை புரிந்து உடனே செயல்படுகின்ற மனிதராய் வாழ எனக்கு உதவி செய்யும் என்பதுதான் இன்றும் அவருடைய ஜெபமாக இருக்கிறது. நாமும் பல நேரங்களில் உண்மை புரியாமல் மற்றவர்களை குற்றவாளிகள் என்று நினைத்திருக்கிறோமா? கடவுளிடம் மன்னிப்பு கேட்போம். தேவை உள்ள ஒருவரின் தேவையை உணர்ந்த பின்னரும் அவர்களுக்கு உதவி செய்யாமல் கடந்து சென்றிருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்பதுதான் இயேசுவும் நமக்கு சொல்லும் சத்தியம். என்ன, பின்பற்றுவோமா?